வவுனியா வடக்கிலே இவர்கள் போட்டியிட வைக்கப்பட்டவர்கள் யாரும் சமூக பெருமானம் அற்றவர்களைத்தான் இவர்கள் வாக்கு கேட்க விட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வட்டாரங்களிலேயுமே சமூக பெருமானம் அற்றவர்கள் அல்லது அத்த போக்கிலிகளைத்தான் இவர்கள் வச்சிருக்கிறார்கள். ஏற்கனவே இவர்களால் அங்கே, அதாவது வவுனியா வடக்கிலே இவர்களால் முத்திரை குத்தப்பட்ட மோசமான அதிகார துஷ்பிரயோகங்களை செய்தவர்கள் அல்லது ஊழல்வாதிகள் என்பவர்களை விட்டுவிட்டு அவருடைய கோழையாக்களை இப்போ நிறுத்தி இருக்கிறார்கள். ஆகவே வவுனியா வடக்குல தமிழரசு கட்சிக்கு பெரிய அளவிலான வெற்றி கிடைப்பதற்கான பெரிய வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது. முதலாவது. மற்றது இரண்டாவது, வவுனியா வடக்கினுடைய நிலைமை இவ்வளவு காலமும் வவுனியா வடக்கு என்று சொல்லிக் கொண்டிருந்த இந்த பகுதி எப்படி என்றால் அது விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பகுதி. ஆனால் அதனுடைய எல்லையினுடைய, அதாவது வவுனியா வடக்கினுடைய எல்லை வந்து அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய பெரும்பகுதியை எல்லையாக கொண்டிருக்கிறது, அதாவது மணலாறு பகுதியை எல்லையாக கொண்டிருக்கிற என்ற அடிப்படையில பதவியாவில் இருந்தும் அங்கே ஜனகபுரவில் இருந்தும் இந்த குடியேற்றங்கள், அதாவது இந்த வடிவைத்தகல்லு, மருதோடை, ஊஞ்சால் கட்டி, சின்னப்பூர் சங்குளம், ஊஞ்சால் கட்டி, சேமடுவை நோக்கி அந்த படர்ச்சி வருகிறது. ஆகவே அங்க அந்த வவுனியா வடக்கினுடைய நிலப்பகுதி பெருமளவில் இந்த சிங்கள குடியேற்றங்களுக்கு உட்படுவதாக இருக்கிறது. அது இந்த எல் வலயத்துக்குள்ள இருக்குது, மகாவலி எல் வலயத்துக்குள்ள இருப்பதனால அது ஒரு படிமுறையாக அது கபலீகரம் செய்யப்பட்டு கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கலாம். அதாவது பூர்வீக கிராமங்களான மருதோடையிலேயோ அல்லது ஒதியமலையோ பட்டு குடியிருப்போ இன்று மக்கள் குறைந்த அளவில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நகரங்களை நோக்கி நகர்ந்து விட்டார்கள். ஆகவே அது அந்த இடங்களை நோக்கி சிங்கள மக்களுடைய குடியேற்றம் அதிகரித்திருக்கிறது. இரண்டாவது, சிங்கள மக்கள் மூன்று வட்டாரங்கள் சிங்கள வட்டாரங்களாகவே இருக்கின்றன, அதாவது வவுனியா வடக்கிலே. ஆகவே அதே நேரத்தில் இப்போது புதிதாக உருவாக்கப்பட்ட மீள்குடியேற்றங்கள்ல கூட அனுராவுக்கான அலைகள் அங்கே வீச தொடங்கிவிட்டது. இருந்தாலும் அந்த மண்ணில் பெருமளவிலான போராளிகள் குடும்பங்களும் மாவீரர் குடும்பங்களும் இருப்பது குறிப்பிடத்தக்கது வவுனியா வடக்கு.